ஏனென்றால் என் பிறந்த நாள். Yes, my birthday October twenty eighth ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக நடந்தது. காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி அப்படி ஆஃபீஸ் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு, ஸோ அங்கே கேக் வெட்ட ஆரம்பித்து ஒரே நாளில் ஒரு ஆறு ஏழு கேக் வெட்டுற வாய்ப்புகள் அமைஞ்சது. நிறைய நண்பர்கள் வெளிநாடுகள்லேருந்து, லண்டன்லேருந்து, பாரிஸ்லேருந்து தான் கேக் அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கும் நன்றி. ஸோ அந்த அழகான கேக்கெலாம் வெட்டிட்டு ஸ்வீட்லாம் என்ஜாய் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட லஞ்சுக்கு போயிருந்தேன். So had a great time. So ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வந்து எப்படியும் நண்பர்கள் வந்து கேக் அனுப்புறது வாடிக்கையான விஷயம். அண்ட் கேக் வாங்கிட்டு வந்து வெட்ட வைப்பாங்க. சந்தோஷமான தருணம். ஸோ ரொம்ப இனிமையாக கழிந்தது இந்த பிறந்தநாள். ஸோ ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி தான் நண்பர்களோட அழகாக சிறப்பாக கொண்டாடுவோம். So had a great time. So உங்களுக்கும் பிறந்தநாள் கொண்டாடுற உங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். வர இருக்கிற நாட்களில் பிறந்தநாள் கொண்டாட போகிற உங்களுக்கும் அட்வான்ஸ் பர்த்டே விஷஸ். நன்றி.